ஒரு மயிலில் வள்ளி தெய்வ யானை சேவல் கொடியோன் வருவதை பார்த்து ஆயிரம் மயில்கள், மயில் தோட்டம், கிராஃபிக்ஸ் போன்று வண்ண வண்ண வானமும் இயற்கையும் மயில்கள் பறந்து வரும் அழகும் என்ன! இத்தருணம் நம் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், ஆசை அளவோடு இருக்கும். முக்கியமாக வாழ்க்கைக்கு என்ன வேண்டும்? எதிர்பார்ப்பு இன்மை இருந்தால் உன் வாழ்க்கை மிக மிக சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கிவ் அண்ட் டேக் பாலிசி இருந்தால் நட்பு நிலைக்கும். பெற்ற தாயிடமும், அதாவது என்ன சொல்றது, வளர்த்த தாயிடமும் எப்பொழுதும் நம் கோகுலத்தில் கண்ணன் யசோதாவிடம் இருந்தான் பாருங்கள், என்ன அன்பு. நம் டில்லிக்கே பிள்ளை ஆனாலும் தாய்க்கு பிள்ளை தானே. சில சில பிள்ளைகள் தாய் கிழித்த கோட்டை தாண்டாமல் அப்படி அற்புதமாக தாயின் மனம் குளிர நடக்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் என்ன சொல்வது, ஒரு நிமிஷ நேரம் கொஞ்சம் தாயிடம் நடிங்கள், பாசம் இருப்பது போல் வயிறு குளிரும்.